முத்தமிழறிஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா மாண்புமிகு முதல்வருக்கு பாராட்டு விழா மகத்தான வெற்றியை வழங்கிய மக்களுக்கு நன்றி சொல்லும் விழா என்று இந்த விழாவை அண்ணன் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களுக்கு இந்த நேரத்தில் உலக தமிழர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மகத்தான மாநாட்டை செம்மொழி மாநாட்டை நடத்திய இந்த கொடிசியா மைதானத்தில் நின்று அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் அவர் விட்டு சென்ற பணிகளை இன்றைக்கு வெற்றிகரமாக நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் வியந்து பார்க்கக்கூடிய வகையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற கழகத்தையும் நாட்டையும் வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி அவர்களுக்கு பாராட்டு விழா அகில இந்திய அளவில் தலைவர்களை அழைத்து அண்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் அத்தகைய சாதனையை படைத்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் வேறு எந்த மாநிலத்திலும் பொது தேர்தலில் வேறு எந்த மாநிலத்திலும் நூற்றுக்கு நூறு வெற்றி இல்லை இந்தியா கூட்டணியில் தென்னிந்தியாவிலே கூட தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் பாரதிய ஜனதா ஒன்று மூன்று நான்கு என்று சில இடங்களில் வெற்றி பெற முடிந்திருக்கிறது இந்த தேர்தலில் கேரளாவில் ஒரு தொகுதியிலே ஒரு நடிகரை வைத்து கைப்பற்றியிருக்கிறார்கள் ஆந்திராவிலே நாயுடு அவர்களை வளைத்து போட்டு பவன் கல்யாண் அவர்களை வளைத்து போட்டு மூன்று இடங்களை கைப்பற்றிவிட்டார்கள் கர்நாடகாவிலே அவர்கள் சில இடங்களை பறிகொடுத்தாலும் கூட ஒன்பது இடங்களை தக்க வைத்துக் கொண்டார்கள் தெலுங்கானாவிலும் சில இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள் ஏன் மராட்டியத்திலும் சில இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள் தென்னிந்திய மாநிலங்களில் அவர்களால் காலூன்ற முடியாத ஒரே மண் தமிழ் மண் தான் அவர்களின் ஜம்பம் பலிக்காத ஒரு மண் தமிழ்நாடுதான் எத்தனை குட்டிக்கரணம் போட்டாலும் உங்களால் இந்த மண்ணில் வேரூன்ற முடியாது என்பதை மறுபடியும் மறுபடியும் உறுதிப்படுத்தி காட்டியிருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியா கூட்டணி தலைவர்களே வியந்து பார்க்கிறார்கள் எப்படி உங்களால் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற முடிந்தது அண்ணன் அவர்களை நிமிர்ந்து பார்க்கிறார்கள் வியந்து பார்க்கிறார்கள் ஆகவே அகில இந்திய அளவில் சோனியா காந்தி அம்மையார் உள்ளிட்ட தலைவர்களை எல்லாம் அழைத்து தமிழகத்தில் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் அது என்னுடைய வேண்டுகோள் இந்த பாராட்டு விழா போதாது மொத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு தமிழ்நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் கழகத்தை காப்பாற்றி அடுத்தடுத்து வருகிற அனைத்து தேர்தல்களிலும் தொடர் வெற்றியை பெற்று வருகிறார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றி ஒரே ஒரு தொகுதியை தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றி இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் அமர்ந்திருக்கிறது அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களில் அடுத்தடுத்து வெற்றி இப்போது நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற பொது தேர்தலில் நூற்றுக்கு நூறு வெற்றி தொடர் வெற்றியை பெற்ற ஒரு கட்சி ஒரு தலைமை வேறு எதுவும் இல்லை இதை நாம் வெளிப்படையாக பாராட்டியாக வேண்டும் அதற்கு காரணம் அவருடைய தான் அவர் கையாளுகிற உத்திகள் தான் அவருடைய ஆளுமை தான் அவர் வழிநடத்தி வருகிற இந்த கூட்டணியின் பலம் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னரே காவிரி நீர் பிரச்சனையை ஒட்டி அனைத்து எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கினார் அது இன்றும் தொடர்கிறது பொதுவாக தேர்தல் காலத்தில் கூட்டணிகள் அமையும் உடனே கலைந்து போய்விடுவார்கள் சிதறி போய்விடுவார்கள் அந்த கூட்டணி அடுத்த தேர்தல் வரையில் தொடராது அதிமுக பாஜக கூட்டணி அப்படித்தான் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவான இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னரே மக்களின் நலன்களின் அடிப்படையாக வைத்து உருவான கூட்டணி டெல்டா மாவட்ட விவசாயிகளின் நலன்களை முன்னிறுத்தி உருவாகிய கூட்டணி அதுதான் இன்றைக்கும் தொடர்கிறது நான்கு தேர்தல்களை சந்தித்திருக்கிறது எந்த சலசலப்பும் இந்த கூட்டணியில் இல்லை சிதறல் இல்லை ஒரே நாள் சந்திப்பில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கீடு செய்து அடுத்து உடனே களத்திற்கு வேட்பாளர்களை இறக்கிவிட்டவர் நம்முடைய அணியின் தலைவர் தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவருடைய பலம் தொகுதியை பங்கீடு செய்கிற போது கூட அந்த கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் கூட்டணியில் கோவையில் போட்டியிட வேண்டாம் உங்களுக்கு நாங்கள் வென்ற தொகுதியை திண்டுக்கல் தொகுதியை தருகிறோம் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி கழகம் வெற்றி பெற்ற தொகுதி அந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற தொகுதி அந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கிவிட்டு கோவையில் அந்த ரிஸ்கை நாங்கள் எடுக்கிறோம் இங்கே ஒருவர் மழைக்காலத்து தவளையை போல் கத்திக்கொண்டே இருக்கிறார் தாமரை மலரும் தாமரை மலரும் என்று திமுக வீழும் திமுக கூட்டணி வீழும் என்று உளறிக்கொண்டே இருக்கிறார் சாதிக்க போகிறோம் என்று நாடு முழுக்க நடந்து போகிறார் கோவையில் வெற்றி உறுதி உறுதி என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் உங்களுக்கு வேண்டாம் இந்த ரிஸ்க் இதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் இதுதான் அவருடைய ஆளுமை இதுதான் அவருடைய தலைமை பண்பு இதுதான் அவர் தொடர் வெற்றி பெறுவதற்கான காரணம் ஆரணி தொகுதியிலும் காங்கிரசுக்கு சரியாக இல்லை என்று திமுக வெற்றி பெற்ற கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள் கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைப்பது கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி வெற்றி பெறுவது அது கூட்டணி கட்சியின் பொறுப்பு என்று விலகி நிற்காமல் தம் கட்சி தொண்டர்களை கட்சியின் தளபதிகளை அமைச்சர் பெருமக்களை இது திமுக தொகுதிதான் இவர் திமுக வேட்பாளர் தான் என்று எண்ணி பணியாற்ற வேண்டும் என்று மணிக்கு ஒரு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களை வேலை வாங்குகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமைதான் அண்ணன் தளபதியின் தலைமை நாம் களத்திலே பார்க்கிறோம் சிதம்பரம் வந்தார் இந்த மேடையிலே சொன்னார் ஒரு சிறுத்தியை வெல்ல வைப்பதற்காக இரண்டு சிங்கங்களை இங்கே நான் விட்டிருக்கிறேன் இருக்கிறேன் என்று அமைச்சர் எம் அவர்களையும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும் மேடையில் வைத்துக்கொண்டு சொன்னார் திருமாவளவனுக்கு எதிரான வெறுப்பு ஒரு புறம் அவதூறுகள் ஆதாரம் இல்லாத அவதூறுகள் பரப்பில் அதை பற்றி கவலைப்படாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் திமுக தொண்டர்கள் திருமாவளவன் வெற்றிக்கு முழுமையாக பாடுபட வேண்டும் திருமாவளவன் விசிகா வேட்பாளர் அல்ல திரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் இதுதான் அண்ணன் தளபதி அவர்கள் இப்படித்தான் நாற்பது தொகுதிகளிலும் இன்றைக்கு திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது தர்மபுரிக்கும் போக வேண்டும் சிதம்பரத்திலும் வேலை செய்ய வேண்டும் கடலூரிலும் அவர் பணிய பார்க்க வேண்டும் அண்ணன் எம் கே அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இங்கும் செல் அங்கும் செல் என்ன நிலவரம் இப்படி ஒரு தலைமை அரசியலில் அபூர்வம் அரசியலில் அற்புதம் வேலை வாங்கிக் கொண்டே இருக்கிறார் முடுக்கிவிட்டுக் கொண்டே இருக்கிறார் எந்த சூழலிலும் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் தோற்றுவிடக் கூடாது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையால் தான் தோழர்களே இந்த மாபெரும் வெற்றி எவ்வளவு பாராட்டினாலும் தகும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் விழாவிலே கலைஞர் பிறந்தநாள் விழாவா அல்லது முரசொலி எழுபத்தை பவள விழாவா என்று எனக்கு நினைவில்லை அந்த கூட்டத்தில் அண்ணன் சொன்னார் இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னார் காங்கிரசு சொல்ல தயங்கிய நேரத்தில் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் ஏன் அகில இந்திய அளவில் ராகுல் காந்தியின் தலைமையில் அடுத்த தலைமுறையை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை முன்னுணர்ந்தார் பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு காங்கிரஸோடு இணைந்து அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை உணர்ந்தார் அதுதான் தளபதி அதோடு நின்றுவிடவில்லை இந்தியா முழுவதும் பயணம் செய்தார் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து இந்த அணிக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள் யாரும் மறுக்க முடியாது மம்தா பானர்ஜியை இந்த அணியிலே இணைக்கிற பெரும் வேலையை எடுத்துக்கொண்டவர் தளபதி அவர்கள் அகிலேஷ் யாதவ் தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களை எல்லாம் அந்த இளைஞர்களை எல்லாம் இளம் தலைவர்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரவழைத்து பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வைத்து இந்த கூட்டணிக்குள்ளே இணைத்த பெருமை தளபதி அவர்களை சாரும் அகில இந்திய அளவிலே இந்தியா என்கிற ஒரு கூட்டணி உருவாவதற்கு தளபதி அவர்களின் பங்களிப்பு மகத்தானது இந்தியா கூட்டணி தலைவர்களே அதை அங்கீகரித்திருக்கிறார்கள் இந்தியா என்கிற பெயரை சூட்டுகிற போதே அதை பேசியவர் அந்த கூட்டங்களில் பங்கேற்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததனால் அதை களத்தில் நேரடியாக கண்டவன் நான் அந்த முக்கியத்துவம் எங்கிருந்து வந்தது இவருடைய அணுகுமுறையால் இவருடைய தொலைநோக்கு பார்வையால் நாட்டு நலனில் மக்கள் நலனில் இவர் காட்டுகிற அக்கறையால் காங்கிரஸோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அவர் பொறுப்புணர்வோடு உணர்ந்த காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே நாட்டுக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது அனைத்து எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணியை சிறமேற்கொண்டு செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அன்றைக்கு ஜனதா உருவானது ஜனசங்கமாக இருந்த பாரதிய ஜனதாவையும் அன்றைக்கு அதில் இணைத்துக் கொண்டார்கள் ஆனால் இன்றைக்கு அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது அந்த பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்த வேண்டும் அதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து இந்த ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினார் ஆகவே நான் மறுபடியும் சோனியா காந்தி அம்மையார் ராகுல் காந்தி போன்றவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை தளபதி அவர்களுக்கு நடத்த வேண்டும் இது சாதாரணமானது அல்ல நாற்பதும் நமதே நாடும் நமதே என்று அவர் சொன்னார் நாற்பதும் நமதாகிவிட்டது நாடு இன்னும் நமதாகவில்லை இந்திய நாடு தமிழ்நாடு ஏற்கனவே தான் இருக்கிறது ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் சனாதன சக்திகளை தூக்கி எறிய வேண்டும் அவர்களை வீழ்த்த வேண்டும் அது பாதியிலே நிற்கிறது இந்த பணியை செய்யக்கூடிய இதை நிறைவேற்றக்கூடிய இதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் தலைமை அண்ணன் தளபதி அவர்களின் தலைமை இன்னும் வியூகம் வகுக்க வேண்டிய தேவை இருக்கிறது சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கிறது இதற்கிடையிலே முன்னோட்டமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எதிரிகள் சிதறி ஓடுகிறார்கள் போட்டி இல்லை என்று எடப்பாடி அவர்கள் அறிவித்து விட்டார் திமுக தான் வெற்றி பெறப் போகிறது என்பது அவர்களுக்கு தெரியும் சாதியவாத அரசியலுக்கு அல்லது மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை அதற்கு சிதம்பரம் வெற்றியும் தருமபுரி வெற்றியும் சான்று சிதம்பரம் தொகுதியிலே நாம் பெற்ற வெற்றியும் தருமபுரியிலே நாம் பெற்ற வெற்றியும் தருமபுரியிலே நாம் பெற்ற வெற்றியும் சாதிய மதவாத அரசியலுக்கு இடமில்லை கோயமுத்தூரிலே நாம் பெற்ற வெற்றி கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே நாம் பெற்ற வெற்றி மதவெறி அரசியலுக்கு வெறுப்பு அரசியலுக்கு சிறுபான்மையினத்திற்கு எதிரான அச்சுறுத்தல் அரசியலுக்கு இடமில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கிய தமிழக மக்களுக்கும் நாடு தழுவிய அளவில் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரசுக்கு தொண்ணூத்தி ஒன்பது அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு அந்த எண்ணிக்கை கூட தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கையோடு பொருந்துகிறது நம்முடைய சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நாலு அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி பெற்ற வெற்றி தொகுதிகளின் எண்ணிக்கை நாலு ஏனென்றால் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமிட்டவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவ்வளவு பெரிய வெற்றி இது நமக்கு தோல்வி அல்ல தோல்வியில் மாபெரும் வெற்றி அவர்களுக்கு வெற்றி அல்ல வெற்றியில் மாபெரும் தோல்வி சனாதன சக்திகள் வெற்றி பெற்றதை போல தோல்வி அடைந்திருக்கிறார்கள் இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்ததை போல வெற்றி பெற்றிருக்கிறது இதுதான் உண்மை மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் நாம் இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதை வலிமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆகவே அவருடைய தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் நாம் நம்முடைய இந்த போராட்டத்தை கருத்தியல் போராட்டத்தை மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுகிற சனாதன சக்திகளை வீழ்த்துகிற சமூக நீதியை பாதுகாக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இந்த யுத்தத்தில் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் கைகோர்த்து களமாடுவோம் என்பதை சொல்லி அண்ணன் தளபதி அவர்களை லட்சோபது லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நெஞ்சார பாராட்டி தமிழ்நாட்டு மக்களுக்கும் அகில இந்திய மக்களுக்கும் இந்த மகத்தான வெற்றியை வழங்கிய வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி விடை வருகிறேன் நன்றி வணக்கம் அதனை தொடர்ந்து சிபிஐனுடைய மாநில செயலாளர் அன்பின் குறியானன் தோழர் ஏரா முத்தரசன் அவர்கள் பொழுது உரை நிகழ்த்துவார்கள்